வணக்கம் என் தமிழ் உறவுகளே. உலகிலேயே மிக உயரமான 27 அடி உயர விஸ்வரூப பஞ்சலோக சனீஸ்வர பகவானை தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் தரிசனம் பண்ண போறோம். கோவிலின் முகப்பு தோற்றம் இப்படிதான் இருக்கும் பார்க்கறதுக்கு. கோபுரம் இல்லாமல் சொர்ண கலசத்தையே கோபுரம் மாதிரி வச்சு ரொம்பவே அழகா கட்டியிருக்காங்க. ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி இது போன்ற சனி தோஷம் உள்ளவர்களும் நவகிரக தோஷம் உள்ளவர்களும் வழிபடக்கூடிய முக்கிய பரிகார தலம் தான் இந்த கோவில். அது மட்டும் இல்லாம தோஷ வழிபாடு எந்த மாதிரி பண்ணணும் அப்படின்றதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி மாவட்டம் திண்டிவனத்திலிருந்து பாண்டிச்சேரி செல்லும் வழியில் டோல்கேட்டை தாண்டினதுமே மொரட்டாண்டி என்ற ஊர்ல தான் இந்த கோவில் இருக்கு. ஏற்கனவே நம்ம சேனல்ல எடுத்த காரியத்திலும் செய்யும் செயலிலும் வெற்றியை மட்டுமே தரக்கூடிய பிரத்யங்கரா தேவி கோவிலை பார்த்தோம் இல்லையா? அந்த கோவில்ல இருந்து 1 கிலோமீட்டர் தூரத்துல தான் இந்த கோவில் இருக்கு. கோவிலுக்கு வர்றதுக்கான சரியான வழியை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க பார்த்து பயன்படுத்திக்கோங்க. 12 ராசிக்காரர்களும் வழிபடக்கூடிய தலம். 12 ராசிக்காரர்களுக்கும் விக்கிரகங்களும் 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் விக்கிரகங்களும் இந்த கோவில ரொம்பவே அழகா இருக்குங்க. சித்தர்களின் சிற்பங்கள் வரிசையாக இருக்கு. நம்ம பார்த்துக்கிட்டே கோவிலை சுற்றி வலம் வரலாம். மற்ற கோவில்களில் நவகிரக சன்னதியை நம்ம சிறிய அளவில் பார்த்துருப்போம். ஆனா இந்த கோவில்ல நவகிரகங்கள் 12 அடி உயரத்துல ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்கும். முருகப்பெருமான் 12 அடி உயரத்தில் ஸ்ரீ வள்ளி தெய்வானையுடன் 6 முகங்களுடனும் 12 கைகளுடனும் நமக்கு இங்கு காட்சி தருகின்றார். நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். இந்த கோவில்ல இருக்கிற எல்லா சாமி சிலைகளும் பிரம்மாண்டமான தோற்றத்துல தான் இருக்கு. இங்கு வாஸ்து புருஷன் சயன நிலையத்துல இருக்காரு. அருகிலேயே ஸ்ரீ துர்காம்பிகை, கணபதி, பைரவர், அபயங்கரரும் வரிசையாக இருக்காங்க. நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம்.
50 அடி உயரத்துல விநாயக பெருமான் ரொம்பவே பிரம்மாண்டமான தோற்றத்துல இந்த கோவில்ல இருக்காரு பாருங்க. இந்த கோவில்ல இருக்கிற எல்லா சாமி சிலைகளுமே பிரம்மாண்டமான தோற்றத்துல பார்க்கறதுக்கே ரொம்பவே அழகா இருக்கு. இந்த கோவிலின் மூலவ தெய்வம் உலகிலேயே மிக உயரமான 27 அடி உயர விஸ்வரூப பஞ்சலோக சனீஸ்வர பகவான் இங்க இருக்காரு. நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். அனுகிரக சனீஸ்வர பகவான்க இவரு. காக வாகனமும் சனி பாதமும் இங்க இருக்கும். அதையும் நம்ம தரிசனம் பண்ணிடலாம். மிகவும் சக்தி வாய்ந்த சனீஸ்வர பகவான் தான் இந்த தலத்துல இருக்காரு. சனிக்கிழமையில் எள் விளக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் அனைத்து விதமான சனி தோஷமும் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் பூட்டு பரிகாரமும் இந்த தலத்துல இருக்கு. சனி தோஷம் உள்ளவர்கள் நம் தோஷம் நிவர்த்தியாகவும் நம் கஷ்டங்களையும் பிரார்த்தனைகளையும் சொல்லி இரும்பு உலோகத்தால் ஆன பூட்டை இங்க பூட்டினா நம்மளுடைய பிரச்சனைகள் நீங்கும் என்பதும் இந்த கோவில்ல விசேஷமா நடைபெறுது. மிக பிரம்மாண்டமான தோற்றத்துல குரு பகவான் இங்க இருக்காரு. குரு பகவானுக்கு முன்னாடி சிவலிங்கமும் இருக்கு. நம்ம தரிசனம் பண்ணிடலாம். குரு பகவானை தரிசனம் பண்ணதும் அருகிலேயே புதன் பகவான் இருக்காரு. அவரையும் நம்ம இங்க தரிசனம் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம சுக்கிர பகவானை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கேயும் நம்ம தரிசனம் பண்ணிக்கலாம். மொத்தம் 9 நவகிரகங்களுக்கும் இந்த மாதிரி பிரம்மாண்டமான சிற்பங்கள் இந்த கோவில்ல இருக்குங்க. சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான் இந்த மாதிரி ஒவ்வொரு நவகிரகங்களுக்கும் பிரம்மாண்டமான தோற்றத்துல இங்க சிற்பங்கள் இருக்கு. சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகமும் இங்க ரொம்பவே விசேஷமா நடைபெறும். தோஷம் உள்ளவர்கள் சனி பெயர்ச்சியை தொடர்ந்து 44 நாட்கள் இடைவிடாமல் 27 அடி உயர சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வழிபட்டால் நம் தோஷங்கள் நிவர்த்தி ஆகும். சனி பெயர்ச்சியின் பொழுது இந்த கோவில்ல எந்த மாதிரியான பூஜைகள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணபதி ஹோமம், கிரக ஹோமம், கோ பூஜை, அஸ்வ பூஜை, சனி சாந்தி ஹோமமும் நடக்குது. அது மட்டும் இல்லாம நல்லெண்ணெய் அபிஷேகம், மஞ்சள், பால், தயிர், பன்னீர் அபிஷேகமும் இங்க நடைபெறும். 12 ராசிக்காரர்களுக்கும் உரிய மரங்களும் இங்க அழகா கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நவகிரகங்களுக்கும் எந்திரமும் அதன் பெயர்களும் விசேஷங்களும் இங்க ரொம்பவே அழகா தெளிவா கொடுத்துருக்காங்க.
துலாம் ராசிக்காரர்களுக்கு மகிழ மரமும், விருட்சக ராசிக்காரர்களுக்கு கருங்காலி மரம், இது போல 12 ராசிக்காரர்களுக்கும் உரிய மரங்களும் கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது 27 நட்சத்திரக்காரர்களுக்கும் உரிய தேவதைகளின் சிற்பங்கள் ரொம்பவே அழகா கொடுத்திருக்காங்க. உங்களுடைய ராசிக்கான மரங்களையும் நட்சத்திரத்திற்கான தேவதைகளையும் வீட்டில் இருந்தபடி நம்ம வீடியோ பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்னன்னு நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பதிவின் தொடக்கத்துல 80 அடி உயரத்துல மகா கும்பகோபுரம் பார்த்தோம் இல்லையா? அந்த கலசத்துல 8000 லிட்டர் எண்ணெயை ஊற்றி விளக்கேற்றி சனி பெயர்ச்சியின் பொழுது இங்க தீபம் ஏற்றுவாங்க. அனைத்து ராசிக்காரர்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு பூஜைகளும் இங்க நடக்கும். சனி பெயர்ச்சியின் பொழுது இந்த கோவில்ல வந்து பூஜைகளை கலந்துகிட்ட அனுகிரகமும் உண்டாகும். இந்த கோவிலும் இங்குள்ள பிரம்மாண்டமான சிற்பங்களும் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிகவும் சக்தி வாய்ந்த அனுகிரக சனீஸ்வர பகவானை இந்த பதிவில் நம்ம தரிசனம் பண்ணோம். இது போன்ற மீண்டும் வேறொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.